வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, நீங்கள் பல நாளாக திட்டம் போட்டு வைத்திருந்த ஒரு செயலை இன்று உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் துணை கொண்டோ நல்லபடியாக நிறைவேற்றி காணும் நாளாக இருக்கிறது. நீங்கள் தனியாக இந்த முயற்சியை செய்திருந்தால் இவ்வளவு மாபெரும் லாபத்தை பெற்றிருக்க முடியாது. பலரோடு கூட்டு சேர்ந்து இந்த முயற்சியை நல்லபடியாக எடுத்து செல்வதால் நல்ல லாபத்தை பார்ப்பதோடு பலரது பாராட்டும் வாழ்த்தும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. மேலும் நீங்கள் திட்டமிட்ட காரியத்தை ஒரு குறையும் இன்றி நல்லபடியாக முடித்தமைக்கு பலவித லாபமும் ஏற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும் நாள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனாலும் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று லாபமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாளாக மனதில் உறுத்தி கொண்டிருந்த ஒரு மாபெரும் பிரச்சனை இன்று முடிவுக்கு வரும் நாளாகவே இருக்கும். இதற்கு இதை இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உங்கள் தனி திறமையும் புத்திசாலித்தனமே காண காரணமாக இருக்கும். பலருடன் கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவெடுத்து இந்த பிரச்சனையை நீங்களே தீர்த்து கொள்வீர்கள். இதனால் மற்றவர்களே உங்களை ப வியப்புடன் பார்க்கும் நாளாகவே இருக்கும். தொட்டது துலங்கும் நாளாகவும் இருப்பதால் இந்த நாளே ஒரு கொண்டாட்டமும் குதூகூலம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எங்கு திரும்பினாலும் எதிர்ப்பும் நீங்கள் செய்யும் வேலைக்கு தடைகளும் வந்து கொண்டே இருக்கும். நீங்களே அந்த எடுத்த வேலைகளை கைவிட்டு விடுவோமோ என்ற எண்ணம் வருகையில் மதியத்திற்கு பிறகு உங்கள் நெருங்கிய நண்பர்கள் ஆதரவாலும் பலருடைய நல்லவர்கள் கருத்தாலும் தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறும் சந்தர்ப்பம் ஏற்படும். மதியத்திற்கு பிறகு தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பகல் பொழுதில் சற்று நிதானமாக நடந்து கொண்டீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகும் வரும் லாபத்தை மிக மகிழ்ச்சியாக ஏற்று நிம்மதி பெருமிச்சு விடலாம். இன்று மதியத்திற்கு பிறகு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலை பொழுதில் பல திட்டங்கள் வைத்திருந்தீர்கள். இன்றைய நாளில் இதை இது நிறைவேற்ற வேண்டும் என்று பல திட்டங்கள் போட்டிருந்தீர்கள். ஆனால் இன்று மதியத்திற்கு பிறகு அதை நிறைவேற்ற முடியாமல் பல தடைகள் வரும். அதை உங்கள் புத்திசாலித்தனத்தால் அந்த தடைகளை எப்படி அகற்றுவது என்ற யோசனையிலே இந்த நாள் சென்றுவிடும். இன்று மாலை பொழுதில் மிக நிதானமாக நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வேலைகள் நல்லபடியாக முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் புத்திசாலித்தனத்தையும் உங்கள் முயற்சியும் ஒருங்கே போட்டீர்கள் என்றால் மாபெரும் லாபத்தை காணலாம். சற்று நிதானமாக இருப்பது இன்று உங்களுக்கு மாபெரும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தீமையும் நன்மையும் ஏற்படும் நாளாக இருக்கும். காலையில் எங்கு சென்றாலும் எதிர்ப்பும் தடையும் வந்து கொண்டே இருக்கும். மேலும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கே பொருளாதார வசதியும் இல்லாமல் போகக்கூடும். அதனால் மிகவும் மனம் உளைச்சலாக இருக்கும் சமயத்தில் மதியத்திற்கு பிறகு தெய்வ அருளாலும் உங்கள் முயற்சியாலும் உங்கள் பிரச்சனைகள் தீர்வதை பார்த்து மிகவும் மனநிறைவு அடைவீர்கள். மேலும் மதியத்திற்கு பிறகு சிறு தூர பயணமும் ஒன்று செல்லும் சந்தர்ப்பம் ஏற்படும். அதனாலும் ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று மாபெரும் செயலை மிக எளிதாக முடித்து காட்டும் நாளாக இருக்கும். காலையிலிருந்தே உங்களை சுற்றி நடக்கும் சம்பவம் யாவும் உங்களுக்கு புத்துணர்ச்சியும் தன்னம்பிக்கையும் தருவதாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையையும் நிதானமாக திட்டமிட்டு செய்வதாலும் மிகவும் சிந்தித்து செயல்பட்டதால் மாபெரும் வெற்றி அடையும் நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் வேலைகளில் ஒரு குறையும் இன்றி நிறைவாக இருப்பதோடு உங்களால் மற்றவர்களுக்கும் ஆதாயம் உண்டும் நாளாகவே இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பல நாள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். நீங்கள் மற்றவர்களிடமும் ஆலோசித்தீர்கள் உங்கள் பிரச்சனை குறித்து, யாரும் உதவிக்கும் வரவில்லை. நீங்கள் தனி மனிதனாக நின்று பல நாளாக போராடினீர்கள். இன்று அந்த போராட்டத்திற்கும் உங்கள் கஷ்டத்திற்கும் மாபெரும் நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். உங்களுக்கு இன்று கிடைக்கப் போகும் வெற்றியை எண்ணி பல நாள் நீங்கள் கொண்டாடப்படும் நாளாக இருக்கும். மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு செயலும் செய்யும் முன்னும் திட்டமிட்டு செயல்படுவதாலும் பலருடன் யோசித்து சிந்தித்து செயல்வதாலும் கண்டிப்பாக உங்கள் செயலில் எந்த குறையும் ஏற்படாது. மேலும் பல நாளாக வீட்டிற்கு வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருள்களையோ அல்லது வீட்டு பராமரிப்பு வேலையோ இன்று நீங்களே முன்னின்று செய்து மகிழும் நாளாக இருக்கும். குழந்தைகள் வழியில் இருந்த சுபகாரிய தடைகளும் இன்று நீங்குவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த நாளே ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாடு யாவும் உங்கள் நலன் கருதி இல்லாமல் உங்கள் சுற்றியுள்ளவர்கள் நலனுக்காகவே இருப்பதால் மிகவும் மனம் குளிர்ந்து செயல்படுவீர்கள். மிகவும் மேலும் உங்கள் செயல்பாட்டை பார்த்து மற்றவர்களை வியப்படையும் நாளாக இருக்கும். காரணம், ஒவ்வொரு வேலையும் நுணுக்கமாகவும் திட்டமிட்டு செய்வதாலும் அதனால் நீங்கள் பெறும் ஆதாயத்தையும் பார்த்து மற்றவர்களும் உங்களை பார்த்து பாராட்டும் நாளாகவே இருக்கும். மேலும் மதியத்திற்கு பிறகு நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை மிக எளிதாக அடைந்து மாபெரும் லாபத்தையும் சந்திப்பீர்கள். படிக்கும் வயதில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கும் பலவித ஏற்றங்கள் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்பாட்டிற்கு மற்றவர்கள் பாராட்டும் நாளாகவே இருக்கும். தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இதுவரை இருந்த தடைகள் விலகுவதோடு பலருடன் கூட்டு சேர்ந்து புது முயற்சி ஒன்றும் ஆரம்பிப்பீர்கள். அதற்கு நல்ல வரவேற்பும் ஏற்றமும் கிடைக்கும் நாள். மேலும் குடும்பத்தில் இருந்த வயதானவர்கள் உடல்நிலையும் இன்று முதல் நல்ல மாற்றம் ஏற்படுவதாலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதாலும் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று நீங்கள் செய்யும் செயல்பாடுகள் யாவும் பல நாளைக்கு நிலைத்து நிற்கும் நற்பெயர் பெறுவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மிகவும் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். மேலும் தொழிலிலும் மாபெரும் லாபத்தையும் ஏற்றத்தையும் காணும் சந்தர்ப்பம் ஏற்ப ஏற்படும். பல நாளாக தடைப்பட்டிருந்த தொழிலில் கூட இன்று நல்ல வளர்ச்சி ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கும் பல விதத்திலும் ஏற்றமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் நாள். இன்று தெய்வ வழிபாடு செய்வதும் ஆன்மீக சுற்றுப்பயணம் செல்வதற்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்படுவதால் எந்த விஷயத்தையும் மிகவும் லாவகமாக கையாண்டு மிக நேர்த்தியாக முடிப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் பல நாளாக இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் இன்று உங்கள் சாமர்த்தியத்தால் முடிவுக்கு வரும் நாள். பொருளாதார தடைகளும் இன்று நீங்க பெறுவதால் மிகவும் மனநிறைவுடனே இருப்பீர்கள். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கும் இன்று வரவேற்பும் லாபமும் ஏற்படுவதால் இன்று நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருப்பீர்கள். உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் மாபெரும் லாபம் கிடைக்கும் நாள். இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருள் வரவும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.